Hi friends, welcome back to Vidhya Times. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூவாக நான் மிக்ஸி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Preethi Galaxy mixie pink colour வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஒயிட்டு, பிளாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க்கு. ஸோ நான் வாங்கியிருக்கிறது பிங்க் கலருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 500 கிலோகிராமை வந்து 72 ஹார்ஸில் வந்து உங்களுக்கு அரைச்சி கொடுத்துருக்கு. விடா நிற்காமல் ஓடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் வந்து நமக்கு வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அண்டு லைஃப் லாங் வந்து உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் 2 இயர்ஸ் வந்து ப்ராடக்ட் கேரண்டி வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து நமக்கு 1.5 லிட்டர் ஜாரு, 1 லிட்டர் ஜாரு, அதுக்கப்புறம் 400 லிட்டர் ஜார், இந்த மூணும் நமக்கு கொடுக்குறாங்க. நான் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஜூஸர் வந்து நான் தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5819 ருபீஸுங்க. நான் என்னோடய பழைய மிக்சியை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் போயிட்டுருக்கு. ஸோ நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா பிங்க் கலர். அதோட நெக் பாயிண்ட் பாருங்கள், ரொம்பவே ஒரு டைமண்ட் ட்ரையாங்கிள் ஷேப்பில் அப்படியே கட்டிங் வந்த மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. ஷைனிங்காக இருக்குது அண்ட் ரொம்ப டார்க்காக இருக்குங்க. இதை வந்து நம்ம கிச்சனில் வச்சா நம்ம கண் பார்வை இதுக்கு மட்டும்தான் போகுது. அண்ட் ஆஸ் யூஷுவல் நாப் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 ஆஸ் யூஷுவல் இருக்குது. ஸோ ஒயருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கழுத்து பகுதியில் நல்லாவே வாஷ் பண்ணுறது கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. கேப் இருக்குது, நம்ம தண்ணி விட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புஷ் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க, லப்பர் புஷ்ஷாக கொடுத்துருக்காங்க. நம்ம டேபிள் இல்லை ஏதாவது ஒரு ஃப்ளோர் இல்லை கவுண்டர் டாப் இந்த மாதிரி எது மேலே வச்சாலுமே அது வந்து நல்லாவே நின்றுக்குது. ஷேக் அந்த மாதிரி எதுவுமே ஆகிறதில்ல. ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து ஃப்ளோரில் தான் வச்சுருக்கேன். எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அதை நகர்த்தவே முடியல என்னால். ஸோ நல்லா க்ரிப்பாக பிடிச்சிருக்கு. அந்த மாதிரியான புஷ் கொடுத்துருக்காங்க, ரப்பர் புஷ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லிட்டர் ஜாருங்க. ஸோ நம்ம வந்து இது இட்லி மாவு அரைக்கிறதாகட்டும், இல்லை அடைக்கு அரைக்கிறதாகட்டும், இல்லை சப்பாத்தி மாவு பிசைகிறதா இருக்கட்டும், இதில் போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம பிளேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் எங்கேயுமே கொடுக்கல. ஒரு பிளாக் கலரில் பிளாஸ்டிக் மாதிரி ஒரு கொடுத்துருப்பாங்க, நட்டு மாதிரி க்ரிப்பாக இருக்கிறதுக்கு. அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல்லையே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஜார் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லிட்டர். நம்ம வந்து குழம்புக்கு ஏதாவது அரைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு சட்னி அரைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எதுனாலுமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதோட அந்த ஹேண்டில்ஸ் எல்லாமே வந்து நல்லா க்ரிப்பாக இருக்குது. அதை குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அந்த லிட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்னது. இது வந்து நம்ம ரசத்துக்கு ஏதாவது நுணுக்கிறதா இருக்கட்டும், இல்லை கொஞ்சமாக ஒருத்தருக்கு 2 பேர்த்துக்கு சட்னி அரைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரினா நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்துட்டு க்ரஷ் பண்ணும். ஸோ இந்த மிக்சியோட பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த 3 ஜார் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நான் வந்து அடிஷ்னலாக வந்து ஜூஸர் வாங்கிட்டேன். இது வந்து நான் தனியாக தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ். பாருங்கள், இந்த ஜூஸர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நடுவுலேயே வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக்கில் ஃபில்ட்ரு மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த ஜூஸர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் வந்து இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஆப்பிள் ஜூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி ஜூஸ் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு ஃபோமியாக சூப்பராக வந்தது. ஸோ இதுதான் இந்த ஃபில்டர். இந்த லிட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து அப்படியே கிரைண்ட் பண்ணோம். இது வந்து அதுக்கான ஒரு லிட்டுங்க. இதுலேயே வந்துட்டு ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி இது வந்து நான் தனியாக தான் வாங்கினேன், இதோட வரல. இதோட வந்து மிக்சியோட வந்தது பார்த்திங்க அப்படின்னா 3 ஜார் மட்டும்தான். இது நான் அடிஷ்னலாக என்னோடய பர்பஸ்க்காக வாங்கினேன். அதே மாதிரி இந்த மிக்சியோட மோட்டர் பவர் பார்த்திங்க அப்படின்னா 750 வோல்ட்டுங்க. ரொம்பவே நல்லா கரண்ட்டு வந்து இழுத்து கொடுக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பிரீத்தி கேலக்ஸி மிக்சிங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஏன்னா மிக்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா சமைக்கக்கூடிய மென் அண்ட் உமன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது கிட்டத்தட்ட நிறைய வேலைகளை வந்து அது நமக்கு வந்து சுலபம் பண்ணி கொடுக்குது இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட மிக்சி வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பாதி வேலை அதிலேயே முடிஞ்சிடும். ஸோ அப்படி தான் நான் வந்து இந்த பிரீத்தி கேலக்ஸி மிக்சி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ நல்லா ஆஃபர் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு 3 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நமக்கு என்ன கலர் பிடிச்சதோ அது மாதிரி ஒன்று. யூஸ்வலாக நம்ம ஒயிட், பிளாக் இதெல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது பிங்க் வந்து பார்த்ததுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுனால நான் வந்து பிங்க் கலர் எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க இந்த மிக்சியில் வந்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்த உடனே செஞ்ச ரெசிபிஸ் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சட்னிக்கு ரெடி பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி. ஸோ நாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, மினிமலாக தான் நாய்ஸாக இருந்தது. நல்லாவே நைஸாக அரைச்சி கொடுத்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடைக்கி பச்சை பயிறு, ரைஸு, வெந்தயம் போட்டு அடைக்கும் அதில் தான் அரைச்சேன். ஸோ பாருங்கள், அடைக்கி அரைச்சி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் புளிக்க வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான தோசை வந்து சுட்டு எடுத்துட்டோம். அடை தோசை கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யார் வீட்லையாவது மிக்ஸி ஏதாவது வாங்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரீத்தி கேலக்ஸி மிக்ஸி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ தான் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.